Hello friends, good morning. இன்னைக்கு மார்னிங் விலாக் தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சுண்டலெல்லாம் ஊற வச்சு முளைக்கட்டி பயிர் வச்சுட்டேன். ஸ்நாக்ஸுக்கு இது ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஸ்நாக்ஸை வச்சுட்டுட்டோன்னா அதுக்கப்புறம் நம்ம சமையல் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சுண்டல் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு குக்கரில் வச்சுட்டேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிரெல்லாம் போட்டு தட்டைப்பயிறு, வெள்ளைப்பூண்டு, பச்சை மிளகாய், தக்காளி போட்டு குழம்புக்கு ரெடி பண்ணுறதுக்காக குக்கரில் குழம்பு வச்சுட்டேன். அதுக்கடுத்தது முடிஞ்ச இவங்களை எழுப்பிடணும் இல்லைங்களா.
ஸ்னி குட்டியா எந்திரி,
தூங்கி கண்ணை திறந்து தூ.
கண்ணு திறந்துட்டா தூங்குவாங்க. ஆ, கண்ணு திறந்துட்டா தூங்குவாங்க. எந்திரி. எங்க இல்ல, குளிச்சு ரெடி ஆகி ஸ்கூலுக்கு போலாம். எந்திரி. இங்க வேற மறுபடியும் உங்க அப்பா பெட்ஷீட் போத்தி விட்டுருக்குது. எந்திரி குட்டி காசினி.
நேற்று வந்து பிடுங்கி வச்சிருந்தேன் இல்லைங்களா, ஈவினிங் நேற்று vallarai keerai பிடுங்கியிருந்தேன். ஸோ அந்த கீரையை தான் வந்து நான் கழுவி வாஷ் பண்ணி அந்த மேலே இருக்கிற அந்த காம்பு மட்டுமே எடுத்துட்டு மீதி இருக்கிற லீஃபை மட்டுமும் சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து பொரியல் வந்து vallarai keerai தான் பண்ணி தரப்போகிறேன். அவங்களுக்கு வெஜிடபிள்ஸ் கீரை டெய்லி ஒன்று கொடுத்துடணும். ஸோ அதனால இன்னைக்கு வந்து கீரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு கீரை பண்ணியிருக்கேன். அது எப்படின்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு போட்டு கொஞ்சம் கடலப்பருப்பு போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் உளுந்து பருப்பும் போட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், வரமிளகாய் இதையும் போட்டு கொஞ்சம் நல்லா வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வெட்டி வச்சிருக்கிற கீரையை வந்து போட்டு வணக்கி விடணும். அதுக்குள்ள குட்டியா வந்து குளிச்சுட்டு வந்துட்டாங்க.
சரி வந்துருச்சு.
சுடுதண்ணி வந்துருச்சா? குளிச்சிட்டிங்களா? ஆ சரி போங்க, போய் ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வாங்க.
இந்த குளிர் காத்துட்டு குளிர் சூடா வெகு வெகு தள்ளி அப்படி வந்து சூடு இந்த இந்த குளிர் காத்துக்கிட்ட ஜம்புல சூடா குளிச்சுட்டு வந்துட்டோம்.
சரி போய் ட்ரெஸ் மாத்துங்க போங்க, டைம் ஆச்சு போங்க, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு.
வந்துட்டு கீரையெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு கொஞ்சோண்டு தண்ணி வந்து ஊத்தி அதை கொஞ்சமே நல்லா வணக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் தேங்காய் சிறுவல் போடணும். ஸோ அதுக்குள்ளார இது இதாக இருக்குள்ள தேங்காய் சிறுவிடலாம்னு சொல்லிட்டு தேங்காய் சிறுவ ஆரம்பிச்சிட்டேன். அந்த தேங்காய் சிறுவலும் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டோம்னா கீரையும் ரெடி ஆயிரும். இப்ப கீரை ரெடி ஆனதுக்கு அப்புறம் இந்த பக்கம் சாப்பாடு ரெடி ஆயிருச்சுங்க. அவ்வளவுதான் முடிஞ்சது. இன்னைக்கு வந்து சாப்பாடு குழம்பு, தட்டைப்பயிறு குழம்பு, அப்புறம் vallarai keerai பொரியல், ஸ்நாக்ஸுக்கு வந்து சுண்டல் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எப்படியும் அவங்க பஸ் மிஸ் பண்ணிட்டாங்க, இவ்வளோ லேட்டா எந்திரிச்சு கிளம்பியிருக்காங்க. ஸோ பஸ் மிஸ் பண்ணிடுவாங்க. அதுக்குள்ள மேடம் குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வந்துட்டு என்னன்னாங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேளுங்களேன் நீங்களே.
என்னடி சுண்டலுக்கு முன்னாடிலாம் கொம்பு வளர்ந்துருக்கு. நான் சொல்லு நான் சொல்ல போறேன் என் ஃப்ரெண்டு கிட்ட, நீயும் சாப்பிடு அப்புறம் உனக்கும் கொம்பு வளரும் அப்படின்னு கே சொல்லுவான். அவனும் அப்படின்னு உனக்கு கொம்பு வளருமான்னு கேட்பான். ஓ கார்லையா
கார்லையா? பஸ்ஸை விட்டுட்டு கார்லையான்னு கேட்குறீங்க.
ஷூ துடைக்கவே இல்லை.
கீரையா? காய்.
ஆ கீரை vallarai keerai.
காய் கீரை காய்.
போங்க போங்க, டைம் ஆச்சு.
நான் என்ன சொன்னேன்?
அடாட சாமிகளா, இவங்களுக்கு ரெடி பண்ணி அனுப்புறக்குள்ளார போதும் போதும் நான் இருமாட்டிருக்கு. பஸ்ஸை விட்டுட்டாங்க, அதனால இன்னைக்கு அவர் கொண்டு போய் ட்ராப் பண்ண போறாரு. ஒரு பேகு லேகு கூட எடுக்காம காரு கண்டது கார் ஏறி உட்கார்ற இல்லையா? ஆ
இந்த பேக் இருந்தா குட்டியா.
பாய் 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 பாடி. ஒரு வழியா எப்படியோ ஸ்கூலுக்கு ரெடி ஆயிட்டாங்க. உன்னை நம்ம ஒரு சின்னதாக ஒரு காஃபி போட்டு குடிச்சிடும். காலையில இருந்து காஃபியே குடிக்கலைங்க.
காஃபி எல்லாம் குடிச்சு ரெடி ஆயிட்டு ரேஷன் கடைக்கு போயிட்டாங்க. எதுக்குன்னு பாக்குறீங்களா? மூணாயிரம் ரூபாய் பணம் தர்றாங்க இல்லைங்களா? ஸோ அதனால இன்னைக்கு ரேஷன் கடைக்கு போய் அந்த மூணாயிரம் ரூபாய் பணத்தையும் அப்புறம் பொங்கல் சாமான கரும்பு கா குட்டியா காசுனியும் குட்டியாவும் போகும்போதே சொல்லிட்டு தான் போனாங்க கரும்பு வேணும்னு. ஸோ கரும்பையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவ்வளவுதான், மார்னிங் விளாக் முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.